அவர் நமக்காக பேசல, அவர் அவருக்காக பேசிட்டு இருக்காப்புல. பாவமா இருக்கு. திமுக கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது, கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்ப இவர் போயிருக்காப்புல, ஏற்கனவே ஆறு சீட்டை நின்னீங்க, ஆமா நின்னுங்க, இந்த முறை நீங்க கொஞ்சம் சரி சரி நீங்க சொல்றதெல்லாம் நின்னுக்கிறேன் அப்படின்னு. இல்லை, நாங்கள் திராவிடத்துக்கெல்லாம் நாங்கள் கடுமையாக பேசிக்கிட்டு இருக்கோம், தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கோம், அது நாங்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். சீமானுக்கு எதிராக நான் தான் ஃபுல்லாக ஸ்டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆமாம் அதை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். சனாதனத்துக்கு எதிராக நான் தான் ரொம்ப டஃப் கொடுத்துட்டு இருக்கேன், அது நாங்கள் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். இதெல்லாம் பண்ணுறதுனால நீங்கள் கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அப்படியா, சரி சரி. இப்போ நீங்கள் ஆறு சீட்டில் நின்னீங்க, இந்த முறை நீங்கள் ஆறு சீட்டில் நில்லுங்கன்னு இருக்காங்க. ஏங்க ஏங்க வேங்க வயல் பிரச்சனை வந்துச்சுங்க, நான் தாங்க நின்னேன் கூட. உங்களுக்கு மேல் பாதி பிரச்சனை, பறையரும் பன்னியரும் கோயிலுக்குள்ள போக முடியல, உங்க மேல ஃபுல் சார்ஜ் வந்துச்சு. திமுக ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, ஆனாலும் கோயிலுக்குள்ள ஒரு பறையரும் வன்னியரும் போக முடியல, கோயிலுக்கு சீல் வச்சான்னு சொன்னாங்க. உங்களுக்கு முட்டு கொடுத்து நின்னுங்க. என் கட்சிக்கார மண்டையை உடைச்சிங்கள கேட்டனா, என் கொடியை வெட்டின வெட்டினீங்கள கேட்டனா, எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பீங்க கேட்டனா, என் துணை மேயர் கொடுத்தீங்க, துணை மேயரை டம்மியா போட்டு விட்டுட்டு நீங்களே மேயரா இருக்கீங்க, இதெல்லாம் கேட்டிருப்பனா? இவ்வளவு அசிங்கப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் துக்கப்படுத்தியும் துயரப்படுத்தியும் கஷ்டப்படுத்தியும் கருமாயப்படுத்தியும் உங்க கூட கிடக்கிறேன்னா நீங்க கொஞ்சம் மேல கொடுங்கன்னு இருக்காங்க. சரி, இவ்வளவு பண்ணிருக்கீங்களா, இப்ப எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. சரிங்க, உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், எவ்வளவு நின்னீங்க? ஆறு சீட்டு. உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், ஆறு சீட்டு நில்லுங்கன்றாங்க. யோ என்னையா ஆரிய அடிவரடியா, பார்ப்பனி அடிவரடியா? ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் எஸ் வி சேகரை கூப்பிட்டு மணிகண்டன் ஒருத்தர் இருக்காப்ல, ஒரு மணிகண்டன் ஒருத்தர், அவரு பட்டிமன்ற பேச்சாளர். அப்புறம் இந்த இந்த அம்மா சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. ராமகிருஷ்ணனா லட்சுமி ராமகிருஷ்ணன். லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து திருமாவளவனை போல ஒரு சிறந்த ஒரேட்டர் இல்லை அப்படின்னு புகழ்ந்தா, வா what a fantastic speech, excellent Lakshmi. Manikandan பேசினா மணிகண்டன் பார்ப்பனர் இல்ல, எஸ் வி சேகர் பார்ப்பனர் இல்ல, லட்சுமி ராமகிருஷ்ணன் பார்ப்பனர் இல்ல, யார் பார்ப்பன அடிவருடி? Hello excuse me Thiruma brother, யார் அடிவருடி? யார் அடிவருடி? முதற் சங்கம் வைத்த, இடைச்சங்கம் வைத்து, முச்ச கடைச்சங்கம், மூன்று சங்கம் வைத்து பதினெண் மேற்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு தொல்காப்பியம் உள்ளிட்ட சங்க இலக்கியங்களை உருவாக்கிய எங்கள் பாட்டன் பாண்டிய மன்னன் எப்படி அடிவரடி? எப்படி அடிவரடி? எப்படி அடிவரடி? கேட்க ஆள் இல்லையா? என்னென்ன பேசுவீங்களா? வீழ்த்த வேண்டும் என்றால் அவருடைய பொருளாதாரத்தை அடிக்க வேண்டும் என்று காலா லாவியா என்கிற இரண்டு கப்பலை கட்டி செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் எங்கள் தாத்தன் வ உ சிதம்பரனார் ரோல் மாடல் என்றால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது.
வெள்ளைக்காரன் குற்றப்பரம்பரை என்கிற கொடிய சட்டத்தை கொண்டு வந்து மாலை ஆறு மணிக்கிலிருந்து காலை ஆறு மணி வரை காவல் நிலையத்திலே கைரேகை வைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கைரேகை வைக்காதே, கட்டை விரலை வெட்டி வீசு என்று முழங்கிய எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் ரோல் மாடல் என்றால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. அமைச்சராக இருந்தாலும் மருத்துவமனை சிகிச்சை அளிக்கிற பொழுது சாதாரண தரையில பாயில படுத்து கிடந்து அரசியல் செய்த எங்கள் தாத்தா நேர்மையின் நேர் வடிவம் கக்கன் ரோல் மாடல் என்றால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. யார் ரோல் மாடல்? எங்களுக்கு ரோல் மாடல் இருக்காங்க. தாழ கிடப்பாரை தற்காப்பதை தர்மம் என்று இடுப்புல துண்ட கட்ட துண்ட கட்ட சொன்னால் நெத்தியிலே கட்டு, பட்டை போடவுடன் நாமம் போடு என்று ஐயாவளி என்கிற ஒரு வழியை உருவாக்கிய எங்களுடைய வைகுந்தர் அவர் ரோல் மாடல். தோல்சிலை போராட்டத்தில் ஏற்று போராடிய பெருமகன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி என்று பயிருக்கும் உயிர் உண்டு என்று அணையா பெருநெருப்பை பத்த வைத்து இன்னைக்கு வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவை தருகிற வள்ளலார் மடத்தினுடைய எங்கள் தாத்தன் வைகுந்தர் ரோல் மாடல் என்றால் ஒரு நியாயம் இருக்கிறது. யார் role model? Karunanidhi role model, Jayalalithaa role model, M G R role model. அவங்க ரோல் மாடல் இல்லடா, விடு, வேற மாடல், திராவிட மாடல். கருணாநிதியை ரோல் மாடலா தூக்கிக்கிட்டு, ஜெயலலிதாவை ரோல் மாடலா தூக்கிட்டு, எம்ஜிஆர் ரோல் மாடலா தூக்கிக்கிட்டு இன்னொரு புதிய கட்சி தமிழ்நாட்டில் எதற்கு? ஏற்கனவே ஒரு திமுக, ஒரு அதிமுக, ஒரு தேமுதிக, ஒரு மதிமுக, ஒரு அமமுக, ஒரு அமுக்குமுக, இப்படி இத்தனை முக்கா இருக்கு. இத்தனை மூக்கா இருக்கும் போது எதுக்குடா தமிழக வெற்றி கழகம் தாவேக்காங்கிற இந்த கட்சி? கருணாநிதி ரோல் மாடல். அவன் எவ்வளவு எவ்வளவு ஆபத்தான அரசியல்வாதி என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிகள் புரிந்து கொள்ளும். அவன் ஆபத்தான அரசியல்வாதி. அவனுக்கு ஓட்டு வேணும் என்றால் அண்ணன் பழனி பாபா சொன்னார்ல, அவன் குஷ்பு கூட கூட கூட்டி வைப்பான்னு, அவன் சில்க் சுமிதா கூட கூட்டி வைப்பான். யார சொன்னாரு? அந்த கருணாநிதிய. இவன் ஒரு சின்ன கருணாநிதி, அவ்வளவுதான், ஒரு சின்ன கருணாநிதி. அவராதுக்கு அவருக்காவது தமிழ் பேச தெரியும். உலகவர் வாவையவ உற்சாக காதையவ ஓடை நறுமலர உடையவள் புதுநலம அன்பே அழக இன்பமே இனிய தென்றலே மரகதமணிய மாணிக்க சுடரே மன்மத விளக்க என்று அப்படின்னு போடுவாங்க. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலை தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன் அப்படிம்பாரு. இது அது வந்து கிடையாது. ஒரு நாலு வார்த்தை வச்சிருக்காங்க. பக்கா மாசு பிளாஸ்ட், நண்பா நண்பிஸ், தோலா தோலிஸ். என்னடா வார்த்தை இது? தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு கேவலம் கெட்டு போயிருச்சு பாருங்க. சத்தியமா கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை இப்படி ஒரு தற்கூரிகள் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தொடங்குவார்கள் என்று சத்தியமா நினைக்கல.
நாங்கள் உன்னத நோக்கத்திற்காக அரசியலுக்கு வந்தவர்கள். எங்கள் இனம் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்டது. ஈழத்திலே கொத்து கொத்தாக எங்கள் இனம் கொள்ளடிக்கப்படுவது, ஐயோ காப்பாற்ற யாருமே இல்லையா என்று கேட்டு நாமே இனி நம் இனத்தை காப்பாற்றும் என்று நம்முடைய வலியை துடைக்க நாமே வலியாக மாறுவோம் என்று உருவான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. காங்கிரசையும் துணை நின்ற திமுகவையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவது எங்கள் இலக்கு என்று வந்த கட்சி. இன்னைக்கு இந்த சின்ன பயலுக, அரசியல்னா என்னன்னே தெரியாத பிள்ளக்கா பயலுக, அரசியல் என்றால் மக்களுக்கான சேவை, அதற்கான தேவை, அதான்டா அரசியல். பதினஞ்சு ஆண்டு காலமாக மீத்தேன் போராட்டமா, ஹைட்ரோ கார்பனா, எட்டு வழி சாலையா, சாகர் மாலாவா, பாரத் மாலாவா, தூய்மை பணியாளர் பிரச்சனையா, ஆசிரியர் பணி பிரச்சனையா, பரந்தூர் பிரச்சனையா என்று காவிரி பிரச்சனையா, முல்லை பெரியாரா, இல்லை பாலாற்று சிக்கலா, ஆந்திர காட்டுக்குள்ளே இருபத்தி ரெண்டு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரச்சனையா, ஈழத்தமிழர் பிரச்சனையா, கச்சத்தீவு பிரச்சனையா, மீனவர் பிரச்சனையா, மாணவர் பிரச்சனையா, எல்லா பிரச்சனைக்கும் களத்திலே போராடிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். யாருன்னு சொல்லு, ஒருத்தரை காட்டுங்க. கட்சி தொடங்கி ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் முடிய போகுது. முந்தான அடுத்த நாள் வந்தா பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்தா ரெண்டு வருஷம். ரெண்டு ஆண்டுகள்ல ஒரு போராட்டம் சொல்லு. இந்த போராட்டத்துல விஜய் வந்து கலந்து கொண்டு பேசி அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வந்தாரு. சீமான் என்ன செஞ்சிட்டாரு? வெறும் போராடுவாருன்னு சொல்றான். டேய், இன்றைக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலில், பழனி முருகன் கோவிலில், மருதமலை முருகன் கோவிலில், தஞ்சை பெருவுடையார் கோவிலில், கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் தமிழ் மந்திரம் ஒலிக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியும் வீரத்தமிழர் முன்னணியும் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய போராட்டம். அரசியல் போராட்டம், சட்ட போராட்டம், சும்மா இல்ல. குறுக்க பாஞ்சுக்கிட்டு கார்த்திகேயன் ஏற்கனவே பேசிட்டாப்ல, நான் தான் பேசலான்ட்டு வந்தேன், அது பேசிட்டாப்ல. தமிழ் மன்னர்கள் எல்லோரும் நான் மதிக்கிறதே இல்லை, எனக்கு மதிப்பு கிடையாது, தமிழ் மன்னர்கள் மீது எனக்கு மதிப்பு கிடையாது. அப்படியா? திருமாவளவன் அப்படிங்கிற பேர் யார் பேரு? கரிகால் சோழனுடைய இயற்பெயர். கரிகால் சோழன் மன்னனா இல்ல யாரு? மன்னர்கள் மீது மதிப்பே கிடையாது என்றால் உங்க பேர் மேல உங்களுக்கு மதிப்பு இருக்கா இல்லையா? ராஜராஜ சோழன் தமிழ் பெயரா? ராஜேந்திர சோழன் தமிழ் பேரா? யார் கேட்கிறா? ஆறு சீட்டை எட்டு சீட்டா மாத்த முயற்சி பண்ற அண்ணன் திருமாவளவன். பிரச்சனை என்ன தெரியுமில்ல, அவர் நமக்காக பேசல, அவர் அவருக்காக பேசிட்டு இருக்காப்ல. பாவமா இருக்கு. திமுக கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது, கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அப்ப இவர் போயிருக்காப்புல, ஏற்கனவே ஆறு சீட்டை நின்னீங்க, ஆமா நின்னுங்க, இந்த முறை நீங்க கொஞ்சம் சரி சரி நீங்க சொல்றதெல்லாம் நின்னுக்கிறேன் அப்படின்னு. இல்லை, நாங்கள் திராவிடத்துக்கெல்லாம் நாங்கள் கடுமையாக பேசிக்கிட்டு இருக்கோம், தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கோம், அது நாங்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். சீமானுக்கு எதிராக நான் தான் ஃபுல்லாக ஸ்டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அதை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். சனாதனத்துக்கு எதிராக நான் தான் ரொம்ப டஃப் கொடுத்துட்டு இருக்கேன், அது நாங்கள் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். இதெல்லாம் பண்ணுறதுனால நீங்கள் கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அப்படியா? சரி சரி. இப்போ நீங்கள் ஆறு சீட்டில் நின்னீங்க, இந்த முறை நீங்கள் சாரி ஆறு சீட்டில் நில்லுங்கன்னு இருக்காங்க. ஏங்க ஏங்க வேங்கைவயல் பிரச்சனை வந்துச்சுங்க, நான் தாங்க நின்னேன் கூட. உங்களுக்கு மேல் பாதி பிரச்சனை, பறையரும் பண்ணியரும் கோயிலுக்குள்ள போக முடியல, உங்க மேல ஃபுல் சார்ஜ் வந்துச்சு. திமுக ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, ஆனாலும் கோயிலுக்குள்ள ஒரு பறையரும் வன்னியரும் போக முடியல, கோயிலுக்கு சீல் வச்சான்னு சொன்னாங்க. உங்களுக்கு முட்டு கொடுத்து நின்னுங்க. என் கட்சிக்கார மண்டையை உடைச்சிங்கள கேட்டனா, என் கொடியை வெட்டின வெட்டினீங்கள கேட்டனா, எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்பீங்க கேட்டனா, என் துணை மேயர் கொடுத்தீங்க, துணை மேயரை டம்மியா போட்டு விட்டுட்டு நீங்களே மேயரா இருக்கீங்க, இதெல்லாம் கேட்டிருப்பனா? இவ்வளவு அசிங்கப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் துக்கப்படுத்தியும் துயரப்படுத்தியும் கஷ்டப்படுத்தியும் கருமாயப்படுத்தியும் உங்க கூட கிடக்கிறேன்னா நீங்க கொஞ்சம் மேல கொடுங்கன்னு இருக்காங்க. சரி, இவ்வளவு பண்ணிருக்கீங்களா? இப்ப எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. சரிங்க, உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம். எவ்வளவு நின்னீங்க? ஆறு சீட்டு. உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், ஆறு சீட்டு நில்லுங்கன்றாங்க. யோ என்னையா அது? பாராளுமன்றத்தில் என்னுடைய கர்ச்சனை என்பது டைகர் ஆஃப் the parliament என்று நான் முழங்குறேன். அம்பேத்கரியம் பேசுவேன், பெரியாரியம் பேசுவேன், பூண்டு வெங்காயம் பேசுவேன், எல்லாம் பேசுவேன். நான் திருமணமே செய்து கொள்ளாமல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த ஊசியை போட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏர்போர்ட் மூர்த்தி சொன்னது, அதுக்கு தான் அவரை கைது பண்ணி குண்டாசுல போட்டாங்க. இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க ஒருத்தருக்கு போய் நீங்க ஆறு சீட்டுன்றீங்க. உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாங்க. சரி சொல்லுங்க, பொதுவா நம்ம வந்து பேசிக்குவோம். நீங்க வந்து இது போன முறை நீங்க நான் நாலு கொடுத்தீங்க, ரெண்டாவது ஆறு கொடுத்தீங்க, இப்ப எவ்வளவு தருவீங்க அதை சொல்லுங்க. சரி, இவ்வளவு நீங்க பேசும்போது பாராளுமன்றத்துல எங்களுக்காக கஷ்டப்படுறீங்க. ரவிக்குமார் வேற உதயசூரியன் சின்னத்துல நின்றுருக்காப்ல, நீங்க உங்க கட்சிக்காரங்க பூரா தமிழ்நாடு முழுக்க வேற இருக்காங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் முதல் அறிக்கை நீங்க கொடுத்துறீங்க, அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை மிஸ்டர் திருமா, அல்ல மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், பொதுவா நம்ம வச்சுக்குவோம் ஆறு சீட்டு. சரிங்க, எனக்கு தான் பரவாயில்லைங்க, அவங்களுக்கு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. எங்க தேமுதிகவுக்கு அவங்களுக்கு ஏழு சீட்டுன்னு இருக்காப்ல. அங்கதான் கொலவெறி ஆயிட்டாங்க. ஏன்டா தேமுதிகவுக்கு ஏழு சீட்டு, எனக்கு ஆறு சீட்டுன்னு ஒண்ணு பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்கு. தேமுதிக நைன் பிளஸ் ஒன்னு கேக்குது, அது ஏழுல நிக்குது. தமிழ்நாடு முழுக்க அங்க கிளை கட்டி கொடிமரம் பறந்துகிட்டு இருக்கு தேமுதிகவுக்கு. அதனால ஏழு சீட்டுன்னு இருக்காங்க. நேத்து வந்தவனுக்கு ஏழு சீட்டு, நான் முப்பது வருஷமா உங்களுக்கு முட்டு கொடுத்து நின்றுட்டு இருக்கேன், எனக்கு போய் ஆறு சீட்டுங்க மனசாட்சி இல்லையான்னு ஒண்ணு வெகுண்டு எழுந்து அவங்கள திட்ட முடியாம தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு, உண்மையான தமிழ் தேசியம், ராஜராஜ சோழன் தமிழன் இல்ல, அவன் பார்ப்பன அடிவரடி, அவன் வந்து அவன் வங்காள மொழி அடிவரடி.
சிதம்பரம் கோவில்ல போய் தேவாரத்தை மீட்டெடுக்கும் பொழுது அங்கிருக்கக்கூடிய பிராமணர்கள் மாணிக்க வாசகர், சுந்தரர், திருநாவுக்கரசர் மூணு பேரும் வந்தாத்தான் இந்த தேவாரத்தை மீட்டெடுக்க முடியும் என்று சொன்ன பொழுது மூணு பேர் சிலையும் கொண்டு நிப்பாட்டி இந்த குடுங்கன்னு கேட்கிறார் ராஜராஜ சோழன். இந்த சிலைக்கு எப்படி உயிர் இருக்குது என்று கேட்டுக்கார். உள்ளே இருக்க நடராஜனுக்கு மதிப்பு இருக்கும் பொழுது, உயிர் இருக்கும் போது இந்த சிலைக்கு இருக்காதா என்று பார்ப்பனரோடு ஆரியரோடு தர்க்கம் செய்து தேவாரத்தை மீட்டு பன்னிரு திருமுறைகள் என்று பெயர் வைத்ததால் அவன் திருமுறை மீட்ட சோழன் என்கிற பெயரை பட்டான். அந்த ராஜராஜ சோழன் தான் உங்களுக்கு ஆரிய அடிவருடி. வடக்கிருந்து வந்த ஆரியர்களை வையாத்து கரையில ஆயிரம் ஆரியர்களுடைய தலையை வெட்டி வீழ்த்தி ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் உங்களுக்கு பார்ப்பன அடிவருடி. இங்கிருந்து இமயமலைக்கு சென்று கனக விஜயனுடைய தலையில கல்லை சுமக்க வைத்து இமயமலையில கல்லை வெட்டி அங்க வச்சிருக்கான் குவாரிய. அவன் பல்லாவரத்துல வைக்கிற குவாரி இமயமலையில குவாரி வச்சிருக்கான் எங்காலு. அங்கிருந்து கல்லை வெட்டி கண்ணகிக்கு கேரளால கொண்டு கோயில் கட்டிய சேரன் செங்குட்டுவன் உங்களுக்கு ஆரிய அடிவருடிய, பார்ப்பனி அடிவருடிய. ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் எஸ் வி சேகரை கூப்பிட்டு மணிகண்டன் ஒருத்தர் இருக்காப்ல, ஒரு மணிகண்டன் ஒருத்தர், அவரு பட்டிமன்ற பேச்சாளர். அப்புறம் இந்த இந்த அம்மா சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. ராமகிருஷ்ணனா லட்சுமி ராமகிருஷ்ணன். லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து திருமாவளவனை போல ஒரு சிறந்த ஒரேட்டர் இல்லை அப்படின்னு புகழ்ந்தா, வா, what a fantastic speech, excellent Lakshmi. Manikandan பேசினா மணிகண்டன் பார்ப்பனர் இல்ல, எஸ் வி சேகர் பார்ப்பனர் இல்ல, லட்சுமி ராமகிருஷ்ணன் பார்ப்பனர் இல்ல. யார் பார்ப்பன அடிவருடி? Hello, excuse me Thiruma brother, யார் அடிவருடி? யார் அடிவருடி? முதற் சங்கம் வைத்த, இடைச்சங்கம் வைத்து, முச்ச கடைச்சங்கம், மூன்று சங்கம் வைத்து பதினெண் மேற்கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, தொல்காப்பியம் உள்ளிட்ட சங்க இலக்கியங்களை உருவாக்கிய எங்கள் பாட்டன் பாண்டிய மன்னன் எப்படி அடிவருடி? எப்படி அடிவருடி? எப்படி அடிவருடி? கேட்க ஆள் இல்லையா? என்ன பேசுவீங்களா? நான்காம் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கிய வள்ளல் பாண்டித்துரை தேவர் குறுநில மன்னன் தான் அவன் அடிவருடியா? பூலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காடி, சுந்தரலிங்கம் இவர்கள் எல்லாருமே மன்னர்கள் தான். அடிவருடியா? மன்னர்கள் மீது மதிப்பே இல்லை என்றால் இவர்கள் மீது மதிப்பு இல்லையா உங்களுக்கு? என்ன மாதிரியான பேச்சு? சீட்டுக்காக, நோட்டுக்காக. நாங்கள் சீட்டுக்காக, நோட்டுக்காக அல்ல, இனத்துக்காக, மொழிக்காக, பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்துக்காக, வரலாற்றுக்காக. வரலாறை படிக்காத இனம் வரலாற்றில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்கிற கோட்பாட்டை முன்வைத்திருக்கிற பிள்ளைகள் நாங்க. சும்மா குறுக்க வந்து பாயாதிய. தமிழ் தேசிய எழுச்சி மாநாடா? ஏன் சீமான் எதிர்ப்பு மாநாடுன்னு போடுங்களேன். சீமான திட்டினாதான் பல பேருக்கு சோறு இங்க.